வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் சென்னை புத்தக திருவிழாவில் நம்ம வாங்கி குமித்த புத்தக மலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது இரண்டாவது பாகம். முதல் பாகம் பார்க்கலைன்னா போய் பார்த்துட்டு வந்துருங்க. நிறைய வித்தியாசமான புத்தகங்கள்லாம் அதில் காமிச்சிருக்கேன். ஸோ கண்டினியூ பண்ணுவோம். bookfair முடிஞ்சாலும் நம்மக்கிட்ட வாங்கி குமிச்சிருக்க புத்தகங்களை காமிச்சிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ புத்தகங்கள். ஸோ முதல் நண்பருக்கான புத்தகங்களை காமிச்சிட்றேன். இவர் எப்படின்னா கம்ப்ளீட் கேஆர் மீரா, எந்த பப்ளிகேஷனாக இருந்தாலும் சரி அள்ளிக்கிட்டு வந்துட்டு எல்லாத்தையும்ட்டாரு. ஸோ கேஆர் மீராவோட சூர்ப நகை, வம்சி பதிப்பகம். விலை பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய். கேவி சைலஜாட்ட சைன் வாங்கியாச்சு. ஸோ எங்கெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைச்சோ எவ்வளோ பெஸ்ட்டாக நம்ம வியூவர்ஸ்க்கு பண்ணி கொடுக்கணுமோ பண்ணி கொடுத்தாச்சு. அடுத்தது ஆராய்ச்சர் சாகித்ய அகாடமி வெளியீடு, கேஆர் மீராவோட புத்தகம். முதல் முதல்ல மதுரை புத்தக திருவிழாவில் நான் நோட் பண்ணது இந்த ஆராய்ச்சருங்கிற பேர் எனக்கு தெரிய காரணம் தூக்கிலிடுபவரின் குறிப்புகள், எதிர் வெளியீட்டில் உள்ள புத்தகம். அதில் தான் தூக்கில் போடுறவங்களுக்கு பேர் ஆராய்ச்சர்னு தெரியும். அதுக்கப்புறம் தான் மதுரை bookfair இல் அதை நோட் பண்ணி இப்படி ஒரு புக்கே இருக்கே அப்படின்னு சொன்னேன். அப்புறம் கேஆர் மீராவை பற்றி வாசிக்க ஆரம்பித்தேன். யாரோ சஜஸ்ட் பண்ணாங்க, வாசிக்க ஆரம்பித்தேன். இப்போ என்னுடைய ஃபேவரட் எழுத்தாளர்களில் கேஆர் மீராவும் ஒருவர். இந்த புத்தகம் தான் நான் முதல்ல வாசிச்சது. நண்பருக்கு வாங்கி கொடுக்குறேன்னு வாங்கி வாசிச்சுட்டு வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு வேற வாங்கி தரேன் நான் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு. யூதாசின் நற்செய்தி நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ இருக்குது இந்த புத்தகத்தை பற்றி. சூப்பரான ஒரு புத்தகம். அவங்களோட எழுத்துக்கள் நல்லாயிருக்கும், நீங்கள் வாசிச்சு பாருங்கள். இது வந்து எதிர் வெளியீடு. இது எதிர் வெளியீடு. விலை வந்து இரநூறு ரூபாய். ஆராய்ச்சர் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி ஐம்பது ரூபா. சூர்பனகை பார்த்தோன்னா நூறு ரூபாய். அடுத்தது எதிர் வெளியீட்டிலே மீரா சாது. போன வருடம் நான் வாசித்ததில் டாப் டென் புக்ஸில் இடம் பிடித்த ஒரு புத்தகம். கூடிய சீக்கிரம் ஃபுல் வீடியோ எடிட் பண்ணி எப்படியாவது போட்டுறேன். கோச்சுக்காதீங்க, நான் வீடியோ எடுக்கவே அர்த்தராத்திரி பத்தரை மணி ஆகுது. எடிட் பண்ணி போடுறதுக்கான நேரங்கள் சூழ்நிலைகள் வரணும், பண்ணிடுவோம். அடுத்து தேவதையின் மச்சங்கள், கருநீலம், கேஆர் மீரா எதிர் வெளியீடு. இது நூற்றி ஐம்பது ரூபா. மீரா சாதுவும் நூற்றம்பது ரூபாய். எல்லாமே பார்த்தோன்னா மோ செந்தில்குமார் தான் மொழிபெயர்த்திருக்காரு. சாகித்ய அகாடமிக்கும் மோ செந்தில்குமார் தான் வெளி மொழிபெயர்த்திருக்காரு. வம்சி பதிப்பகத்தில் மட்டும் கே வி சைலஜா அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. அடுத்து தாய், மாக்சிம் கார்கி, நற்றிணை பதிப்பகம். இது நம்ம இன்னும் ரசிக இலக்கியங்களுக்குள்ள போகல. கூடி இந்த வருஷத்துல ஒன்றாவது தொட்டணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வெந்நீர் இரவுகளுக்கு பிறகு நான் எதுவுமே படிக்கலை ரசிக இலக்கம் இலக்கியங்களில் சொல்லலாம். தாய் இருக்குது, புத்துயிர்ப்பு இருக்குது, போரும் வாழ்வும் இருக்குது. இதெல்லாம் வாங்கி குமிச்சு வச்சுருக்கோம். பட் இன்னும் வாசிக்கிறப்ப சூதாடி வாங்கியிருக்கோம், துர்க்கனேவோட புத்தகங்கள் வாங்கியிருக்கோம். ஆண்டன் செக்காவ் சிறுகதைகள் நான் வாசிச்சிருக்கேன். சேனல் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வாசிச்சிருக்கேன். நல்லாயிருக்கும், அது நல்லாயிருக்கும். ஸோ திருப்பியும் மறுபடியும் ரசிக இலக்கியங்களுக்குள்ளே போகணும். அடுத்து புதுமை பித்தன் கதைகள். முதல்ல ரசிக இலக்கியத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி தமிழில் புதுமை பித்தனை முடிச்சுட்டு போகலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பட் பரவாயில்ல, போன வருடம் புதுமை பித்தன் மொழிபெயர்த்த ஜப்பானிய சிறுகதைகள் வாசித்தேன். சேனலில் தனி வீடியோ அதுக்கு வரும். அதுலேருந்து ஒரு கதையை சொல்லியே நான் அதை சொல்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. அடுத்ததாக புதுமை பித்தன் வரலாறு, தொமுசி ரகுநாதன் எழுதியிருக்கிறது, நற்றிணை பதிப்பகம் தான்.
அடுத்தது நீலகண்ட பறவை. போன சீரீஸ்லேயே நான் காமிச்சிட்டேன், போன பார்ட்லேயே கிட்டத்தட்ட எல்லாரோட செட்லையும் நீலகண்ட பறவை ஒன்று ஒன்று வரும். அதான் போன வாட்டியே சொன்னேன், அவன் ஸ்டாக் இல்லைன்னு தேடி இருக்கான், நானே ஒரு எட்டு காப்பி வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு. எட்டு ஒம்பது காப்பி நான் வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து இந்த நண்பர் ஏற்கனவே போன book fair first trip போனப்பே கொஞ்சம் சொல்லிட்டாரு, அவர் கண்டினியூவேஷன் தான். சோபா சக்தி அவருடைய இம். போன வருடம் இதுவும் என்னுடைய டாப் டென் வாசித்த புத்தகங்களில் டாப் டென்னில் இடம் பிடித்த ஒரு புத்தகம். சூப்பராக இருக்கும். அடுத்த நண்பருக்கானது இது ஸ்ரீலங்கா போகுதுன்னு நினைக்கிறேன் இந்த புக்கு. ஆமாம், காலச்சக்கரம் நரசிம்மா அவர்கள் எழுதிய காலச்சக்கரம். இந்த புக்குக்கு பிறகு தான் அவருக்கு அந்த பேரே வந்துச்சு. அவர் இதில் பார்த்தோன்னா அவர் நரசிம்மான் தான் இருக்கும். இப்போ நீங்கள் போன பார்ட்டில் பத்துமலை பந்தங்க பார்த்தீங்கன்னா காலச்சக்கர நரசிம்மான் பேர் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வெறுமனை நரசிம்மான் தான் இருக்கும். இதுலேருந்து அவருக்கு அந்த பேரே வந்துச்சு. வானதி பதிப்பகம் இரநூத்தி எழுபது ரூபாய்ன்னு நினைக்கிறேன் விலை. பார்த்து செக் பண்ணிடுவோம். இரநூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்தது தாய்லாந்து எதிர் வெளியீடு இளங்கோ அவர்கள் எழுதியிருக்காங்க. நூற்றி எண்பது ரூபாய். இந்த புத்தகம் பற்றி நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரியலை. அடுத்ததா இந்த எதிர் வெளியீடு தான் ஹாலித் ஹுசைனி அவருடைய பட்ட விரட்டி. இந்த புத்தகம் ஏற்கனவே நம்ம நண்பர் ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தனா இல்லை அப்போ தேடி கிடைக்கலையான்னு தெரியல, bookfair இல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டில் ஏதோ ஒன்று. பட் இப்போ கண்ணில் பட்டுருச்சு. பட்ட விரட்டி ஹாலித் ஹுசைனி எதிர் வெளியீடு. ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா. இது தாய்லாந்து பார்த்தோன்னா நூற்றி எண்பது ரூபாய். அடுத்த ஹாலித் ஹுசைனியோட ஆயிரம் சூரிய பேரொளி. இது ஒன்று. இந்த ரெண்டு புத்தகத்தை பற்றி எனக்கு கம்ப்ளீட்டாக எந்த நாலேஜும் கிடையாது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் வாசித்தவர்கள் இதை பற்றி எப்படின்னு ஒரு சின்னதாக அப்படி நம்ம கமெண்ட்ஸில் எழுதிங்கன்னா நானும் தெரிஞ்சுக்குவேன், நம்ம வியூவர்ஸும் தெரிஞ்சுக்குவாங்க. ஐநூற்றி ஐம்பது ரூபாய். அடுத்து இரண்டு tamil வெளியோட ஆஃபர் Books. தபால்காரன் ரோஜர் மார்டின் தூக்கார் எழுதினது, ஃபியோதர் தஸ்தாவஸ்கி எழுதின சூதாடி. ரெண்டுமே tamil வெளி அங்கே தான் வாங்கினது. அடுத்த புத்தகம் பார்த்தீங்கன்னா வல்வில் ஓரி. இதுவும் போன பார்ட்டிலே காமிச்ச ஒரு நண்பருக்காக வாங்கினது, அசோக்குமாருடைய புத்தகம். ஸோ இது ஒரு நண்பர்களுக்கானது. அடுத்து இன்னொரு நண்பர் இதோ ஒன்று காமிச்சேன், ஒரு சின்ன செட்டு. இது நம்ம இந்த மலிவுலை புத்தகங்களை காமிச்சோன்னா இன்னொரு நண்பரும் வாங்கி கொடுங்க அப்படின்னு இருக்காங்க. உலகின் சிறந்த பத்து கிளாசிக் மொழிபெயர்ப்பு நாவல்கள். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம், இதை பற்றி நான் காமிச்சு வீடியோ போடும்போது கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் பெரிய டீட்டெயில் கொடுத்தார். என்னென்னா இதில் வந்து அன்பு ஒளி book இருக்குது. நான் சொன்னேன் வஉசி பதிப்பது அன்பு ஒளி வாங்கிட்டேன், பட் இந்த செட்டுக்குள்ளேயே அன்பு ஒளி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் வந்து மலிவு விலைன்னு சொல்லிட்டு பாரபாஸ் அப்படின்னு ஒரு புக்கு காமிச்சிருந்தேன், tamil வழியில் விற்கிறாங்க பாரபாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த அன்பு வழியும் ரெண்டும் ஒரே புத்தகம் தான். ரெண்டுமே பார்த்தோன்னா மொழிபெயர்த்தது கானாசு தான் மொழிபெயர்த்திருக்காரு. அன்பு வழிங்கிற பேரில் மொழிபெயர்த்ததும் அவர் தான், பாரபாஸ் மொழிபெயர்த்ததும் அவர் தான். ஸோ அந்த tamil வழி பதிப்பகத்தில் பார்த்தீங்கன்னா பாரபாஸ்ன்ற பேரில் வெளியிட்டிருக்காங்க. வஉசி பதிப்பகம், முயற்கூடு பதிப்பகம், இவங்கெல்லாம் பார்த்தோன்னா நமக்கு அன்பு வழி அப்படிங்கிற அதே பேரில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு யாரும் எதை வாங்குறது அப்படின்லாம் கன்ஃபியூஸ் ஆனாலும் ரெண்டை இப்போ நானும் ரெண்டையும் வாங்கி வச்சிருக்கணுன்ற மாதிரி இருக்குது. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்காக. அடுத்து Tamil வெளியில் வாங்கின புத்தகம் தான் இது, ஏற்கனவே நம்ம காமிச்சாச்சு. மூன்று காதல் கதைகள். இந்த புத்தகம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த வருஷம் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகத்தில் ஒன்றுன்னு நினைக்கிறேன். துர்கனேவ் அவர்கள் எழுதியது. தபால்காரன், ரோஜர் மார்டின் தூக்கார்டு, சுதாடி தஸ்தாஸ்கி எழுதினது. எல்லாமே நமக்கு ஒரு நூறுரூபாய் நூறுரூபாய் ரேட்டில் கிடைச்ச புத்தகங்கள். அடுத்து இது ஒரு நல்ல செட்டு. இதுவும் இது வந்து நம்ம ஊர்க்காரர் ஒருத்தருக்கே வாங்கியிருக்கேன். காட்டு பேச்சுகளை காதலித்தவன், மாரி செல்வராஜ் அவர்கள் எழுதியிருக்காரு. இது கொம்பு பதிப்பகம். இது வந்து ஏன்னா நிறைய இப்போ கூட சமீபத்தில் ஒரு நண்பர் இந்த புத்தகம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு நீலம் பப்ளிகேஷன் கேட்டிருந்தாரு. இது கொம்பு பதிப்பகம். இப்போ நான் வாங்கினது வாசக சாலையில் வாங்கினேன், அந்த ஸ்டாலில் வாங்கினேன். ஒருவேளை நீலம்ல இருக்கா என்னன்னு தெரியலை, போய் பார்த்தால் தெரியும். அடுத்தது போன வருடம் என்னுடைய ஸ்பெஷல் மென்ஷன் புக்கில் இருந்த ஒரு புத்தகம், கடைசி தறியில் கண்டாங்கி சேலை, சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் எழுதியது. ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பணி அனுபவம் அப்படிங்கிறத தாண்டிலும் தமிழக அரசியலின் ஒரு ஆவணம்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு அரசியல்வாதிகள் நம்ம செலக்ட் பண்ணி போகிறவங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்கன்ற அளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். பிரமாதமான நான் ஒரு வாழ்க்கை வரலாறு கிடையாது, பணி அனுபவம் தான். நமக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த படிச்சுக்கலாம். அப்படிப்பட்ட அற்புதமான புத்தகம். அடுத்து காத்தான் கடவுளான கதை. இது பார்த்தீங்கன்னா திருநங்கை பிரஸ், நூற்றி இருபது ரூபாய். கடைசி தறியில் கண்டாங்கி சிலை வந்து நம்ம சென்னை புத்தக திருவிழாவில் முன்னேற்ற பதிப்பதில் கிடைக்குது, இரநூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய். காட்டு பேச்சுகளை காதலித்தவன் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய். அடுத்து பொழுதுபோக்கு பௌதீகம், நம்ம நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ், நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இது யா பெரல்மான்றவர் எழுதியிருக்காரு, புதுசாக இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி எஜுகேஷன் ஓரியன்டாக பெரும்பாலும் எழுதுனா நமக்கு பாரதி புத்தகாலயத்தில் ஆயிஷா நடராஜன் தான் எழுதுவார். இது பொழுதுபோக்கு பௌதிகம், புதிய ஒரு கேள்விப்படாத ஒரு புத்தகமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது, நம்ம வியூவர்ஸ் வழியா நான் தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்து நீலகண்ட பறவை தேடி. எனக்கிட்டே எத்தனை பறவை வரப்போகுதுன்னு தெரியல. பறவையை பார்த்து என்னைய திட்டாதீங்க, என்னையா நீயே வாங்கி கும்பிச்சிருக்க மற்றவங்க ஸ்டாக் இல்லாமன்னு நம்மளை விட பல பேர் வாங்கி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து சம்படி ஆட்டம், மாரி செல்வராஜ் அவருடைய புத்தகம், விகடன் பப்ளிகேஷன், இரநூத்தி எழுபது ரூபாய். அடுத்து மெய்யழகன் கதை. ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு பார்ட்டில் அந்த வீடியோ போடுறப்ப ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, மெய்யழகன் என்னதுங்க இது ஸ்க்ரீன் பிளேயா என்ன மாதிரி அப்படின்னு கேட்டிருந்தாரு. எனக்கு அப்போ புக்கை பற்றி தெரியல, அதனால் நான் என்ன கூட ரிப்ளை போடல. பட் இப்போ சொல்லிடுறேன், ஸ்க்ரீன் பிளே தான் நினைக்கிறேன். ஆக்சுவலி வந்து உரையாடல் மாதிரியே இருக்குது. அருள் அவன் அருள் அவன், ஸோ ஸ்க்ரீன் பிளே வடிவிலே இருக்குது. இதை ஸ்க்ரீன் பிளேன்னு சொல்லுவாங்களா உரையாடல் வடிவம்னு சொல்லுவாங்களான்னு தெரில எனக்கு. இது வந்துட்டு இருங்க பார்த்துருவோம், செக் பண்ணிடுவோம். ஸ்க்ரீன் பிளேயா புத்தகமாக வர வேண்டும். ஆக்சுவலி இது வந்துட்டு ஸ்க்ரீன் பிளேயாக வந்துட்டு உரையாடலாம் எனக்கே தெரியல. புத்தகத்தை பொறுமையாக ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்லுவாங்கன்னு. உரையாடல் அல்லது ஸ்க்ரீன் பிளே ரெண்டுலையும் சொ ஏன்னா இல்லை இல்லை ஸ்க்ரீன் பிளேன்னு வராது. ஏன்னா ஸ்க்ரீன் பிளேன்னு வந்திருந்தா உங்களுக்கு காட்சி ஒன்று காட்சி ரெண்டு அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அது ஸ்க்ரீன் பிளேயில் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு ஒரு உரையாடல் வடிவத்திலான புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது சீர்வாசகர் வட்டத்திலே, சரி நம்ம நண்பர்கள் நீங்கள் யோசிக்கலாம், இவ்வளோ நேரத்துக்கு சீர் புக்கே ஒன்று கூட வரலையேன்னு. நான் ஏற்கனவே சொன்னதான், சீர் புத்தகம் மொத்தமும் கட்டி பார்சலில் போட்டு விடியாண்டு வந்துட்டேன். அது எனக்கு bookfair முடிஞ்சுதான் வந்து சேரும். அப்புறம் தனியாக நான் இன்னொரு வீடியோவில் வேணால் காட்டுறேன். இல்லை இந்த பார்ட்டு போய்கிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும்போது அந்த இடையில வந்துச்சுனாலும் நான் காட்டுறேன். பட் அங்கேருந்து இந்த பத்து ரூபா சுயம் பெரியாருடைய புத்தகங்கள் வந்துட்டு இது வந்து வேறு பதிப்பதி தான் வாங்கி வச்சுருக்காங்க. பட் அந்த சீரில் இருக்கும்போது வாங்கிட்டு வாங்க, பத்து ரூபாய்க்குள்ளது, நான் நிறையா பேர் கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு நண்பர் சொல்லியிருந்தாரு. ஸோ சுயமரியாதை திருமணம் ஏன், இதில் ஒரு பத்து காப்பி. இனி வரும் உலகம் பெரியார் எழுதுனதான், இதில் ஒரு பத்து காப்பி அடிச்சு நோத்தியாச்சு. ஒரு காலத்தில் நற்றிணையில் நம்ம பெண் ஏன் அடிமையானால், இதுவே பத்து ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ அந்த பத்து ரூபா book கலாச்சாரத்தை நம்ம நற்றிணை தான் ஆரம்பிச்சு வச்சாருன்னு நினைக்கிறேன். பெண் ஏன் அடி என்கிட்டே அது ஒரு காப்பி கூட இருக்குது. அஞ்சு வாங்கிட்டு வந்தேன். அப்படி இப்படி ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்பப்போ கொடுத்துட்டு இன்னும் ஒரு ஒரு காப்பி வச்சிருக்கேன், ஒரு மெமரிஸாக இருக்கட்டும் அப்படின்னு. அடுத்ததா பௌத்த நெறி கதைகள், நீலம் வெளியீடு. இது விலை பார்த்தோன்னா முந்நூறுரூவா, நீலம் பதிப்பகத்தில் தான் கிடைக்குது. இது எழுதுனது பார்த்தோன்னா முனைவர் நா ஜெயப்பிரகாஷ் அவர் தான் தொகுத்து எழுதியிருக்காங்க. அடுத்ததா மெட்ராஸ் திரைக்கதை பாருங்க. இப்போ திரைக்கதை பற்றி பேசிக்கிறோம் வந்துருச்சு. இதில் அநேகமாக அந்த காட்சி ஒன்று ரெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, கரெக்ட். அந்த புத்தகம் உரையாடல் அப்படிங்கிறதுக்கு இதை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் இங்கே காட்சியெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஒயிட் லைட்டில் தெரியாதுன்னு நினைக்கிறேன். காட்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நைட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு சாரி, இதோட போர் குவாலிட்டிக்காக கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்துட்டு எனக்கு சுத்தமாக நேரம் ஒதுக்க முடியல என்னால் பல்வேறு பணிகளுக்கு இடையில. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த காட்சி இருபத்தி ஏழு அந்த மாதிரிலாம் ஒவ்வொரு காட்சி காட்சியாக பிரிச்சிருக்காங்க. மெய்யழகன் அப்படி பிரிச்சிருக்காது, உரையாடல் வடிவத்திலான அது புத்தகம் தான் அது. ப ரஞ்சித் அவருடைய மெட்ராஸ் திரைக்கதை, நீலம் பதிப்பகம் தான். ஐநூறுரூவா அந்த புத்தகம், ஹார்ட் பவுண்டு ஹார்ட் பவுண்ட் ஐநூறு ரூபாய். இன்னும் ஒரு நண்பருக்கான புத்தகங்கள் காமிச்சிட்டு இந்த பார்ட்டை முடிச்சுக்குவோம். அதுக்கப்புறம் இன்னும் இருக்குது, வந்துக்கிட்டு இருக்க புத்தகம்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம். நாளைக்கு நைட்டு அந்த வீடியோ எடுத்துறேன். இன்றைக்கி இது போதும்னு நினைக்கிறேன். ரெண்டு நண்பர்களுக்கு காமிச்சிருவோம். முதல்ல சோற்று கணக்கு சார், இந்த ரெண்டு புத்தகம் நான் காமிக்க விரும்பலை. ஏன்னா சர்ப்ரைஸ் அவங்களே சொன்னாங்க எனக்கு சர்ப்ரைஸாக இருக்கும். ஸோ அந்த புத்தகத்தை நான் வச்சிடுறேன். மேபி இந்த வீடியோ பார்க்குறப்ப உங்களுக்கு புக்கு போயிருக்கலாம், இல்லை நான் காமிக்கலை வீடியோவில். இந்தியாவில் சாதிகள், அம்பேத்கர் அவர்கள் எழுதியது. எதிர் வெளியீடு இரநூறு ரூபாய். இந்த குளத்தில் கல்லெறிந்தவர்கள், வைரமுத்து அவர்கள் எழுதியது. இது வந்து சூர்யா லிட்ரேச்சர். நமக்கு டிஸ்கவரி புக் பேலஸில் வழக்கமாக கிடைக்கும். இந்த வாட்டி டிஸ்கவரி ஸ்டால் போடாதனால செல்லர்ஸ் நிறையா பேர் இருந்தாங்க, அதிலே நம்ம வாங்கியாச்சு. இந்த வருஷம் டிஸ்கவரி ஸ்டால் போடாத ஒரு பெரிய சர்ச்சை. பட் அவங்க வராதனால நிறையா முக்கியமான புத்தகங்கள் நம்ம கிடைக்கல. செல்லர் சொல்லியாக தான் வாங்க வேண்டியாச்சு. அடுத்த வருஷம் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு காலத்தில் சால்ட்டு பதிப்போம்லாம் பப்பாசிக்கும் சால்ட்டும் சண்டை போட்டு ஸ்டால் இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு திரும்பி வந்துட்டாங்க. அவங்க தான் பெரிய க்ரௌட் புல்லராக இருக்காங்க. நிறைய பேர் விதவிதமான ஆள்லாம் இங்கே இருக்குது. சரி, இப்போ மறுபடியும் ஒரு நீலகண்ட பறவை வந்துக்கிட்டே இருக்கும் ரிப்பீட்டில்.
பறவைக்கு ஃபேன்ஸ் அதிகமாக இருக்கீங்க பார்த்து, ஏன்னா எஸ்ரா சொல்லாருன்னு எனக்கு கண்ணை மூடிட்டு வாங்காதீங்க, உங்களுடைய வாசிப்புக்கு செட் ஆகுமான்றதையும் கொஞ்சம் யோசிச்சுக்குங்க. அடுத்தது அண்ணா கரீனா, லியோ டால்ஸ்டாய் அவர்கள் எழுதியது. வஉசி பதிப்போம். நான் ரொம்ப நாளாக வந்துட்டு நம்ம புக் ஃபேர்லாம் காமிச்சிருக்கேன். அண்ணா கரீனா எனக்கு நான் கேள்விப்பட்டதில் வஉசியில் கம்மியாக இருக்குது அப்படின்னு. ஸோ ஐநூறுரூவா நமக்கு வாங்கியிருக்கோம் நண்பருக்காக. அடுத்து எதிர் வெளியீட்டிலேருந்து மறுபடியும் யூதாசின் நற்செய்தி இரநூறுவா விலை. அடுத்தது மூன்று காதல் கதை தான், இவன் துர்க்கனே எழுதுனது, நூறு ரூபாய். அடுத்து கிரியா பதிப்பகத்திலிருந்து இமயம் பெத்தவன் சாரி பெத்தவன் இமயம் அவர்கள் எழுதியது. கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் தொடர்ச்சியாக பேசவும். பெத்தவன் இமயம் அவர்கள் எழுதியது கிரியா பதிப்பகம். ஸோ இதுவரையும் ஒரு செட் ஆஃப் புத்தகங்கள் நண்பர்களுக்கானது. மற்றது நான் இன்னமும் ஒரு செட்டு காமிச்சிடறேன், ஃப்ரேம் அவுட் வெளில போயிடுறேன், கோச்சுக்காதீங்க. இந்த நண்பருக்கு ஜெர்மனிக்கு இன்னும் ஒரு புத்தகம் வந்துக்கிட்டு இருக்கு, ரெண்டு புத்தகம் வந்துக்கிட்டு இருக்கு. முதல் புத்தகம் வஉசி பதிப்பகத்திலேருந்தே கண்மணி கமலாவுக்கு புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதியது. இதெல்லாம் கேள்விப்படாத டைட்டில். ஸோ இந்த மாதிரி நண்பர்கள் சொல்லும் போது தான் நமக்கே தெரியுது. சாரி, கண்மணி கமலாவுக்கு புதுமைப்பித்தன் சொல்லிட்டு இந்த புத்தகத்தை எழுதியவர் பார்த்தோன்னா இளைய பாரதி, இளைய பாரதி தான் எழுதியிருக்காரு. மேபி இப்போ நான் வீடியோவுக்கு பிறகு இந்த புத்தகத்தை பற்றியே ஒரு வாசித்து பார்க்கணும். ஏன்னா இது கண்மணி கமலாவுக்கு புதுமைப்பித்தன் கடிதங்கள் தான் போட்டிருக்கு. இளைய பாரதி அவர்கள் தொகுத்திருக்காரு. மேபி கண்மணி கமலா வந்து அவருடைய ஒய்ஃபாக இருக்கலாம். கண்டிப்பாக இந்த புத்தகத்தை பற்றி நான் வாசித்து பார்க்கணும். நீங்களும் கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். அடுத்து காற்று மணல் நட்சத்திரங்கள், அந்துவான் சு தூசந்த் எச்சுப்பெரி, கிரியா பதிப்பகம். ஃபுல் வீடியோ இந்த புத்தகத்தை பற்றி நம்ம சேனலில் இருக்குது. போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டாப் டென்னில் இடம் பிடித்த ஒரு புத்தகம். அடுத்து அமைதி என்பது நாமே, திக் நியட் ஹான், கிரியா பதிப்பகம். இது விலை பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது. காற்று மணல் நட்சத்திரங்கள் நூற்றி தொண்ணூறு. கண்மணி கமலா பார்த்தீங்கன்னா இரநூறு ரூபாய். ஸோ இதெல்லாம் ஒரு நண்பர்கள். ஜெர்மனி போதான் உங்களுக்கு இன்னொரு ரேர் புக் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அது வந்தோடனே மேபி அடுத்தடுத்த பார்ட்டில் நான் காமிக்கிறேன். இந்த ரெண்டு பாகம் புக்ஸ் காமிச்சாச்சு. இன்னும் அந்த பக்கம் அடுக்கி வச்சிருக்கேன், எக்கச்சக்கமாக இருக்குது. எந்திரிச்சு எந்திரிச்சு போயிட்டு வர முடியாது. நாளைக்கு வீடியோவில் இன்னொரு நடராத்திரி வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வர்ற புக்ஸ் வேறு இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வாங்கி அனுப்பிக்கிட்டே இருக்கோம். தொடர்ச்சியாக பாருங்கள், அடுத்தடுத்த பாகங்கள் பாருங்க, நிறைய புத்தகங்களை தெரிஞ்சுக்கலாம். இவ்வளவையும் என்னை வாங்கி தர சொன்ன நண்பர்கள், இதை நான் வாங்கி தூக்கிட்டு வந்து சுமந்து கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு இப்போ வரையும் எனக்கு உதவியாக இருக்க அத்தனை நண்பர்களுக்கும் ஒரு மனப்பூர்வமான நன்றி. இன்னும் வீடியோ பார்த்துக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஏ சார்பில் இவ்வளோ பேருக்கு நீங்களும் நன்றி சொல்லுங்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். தொடர்ச்சியாக சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஸ்பான்சர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த பாகத்தில் இன்னும் நிறையா புத்தகங்களோட வந்து சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.